thirumavalavan அவர்கள் வந்து அழுத்தத்துல இருக்காருங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கா?
நான் என் தம்பியை விமர்சிக்க விரும்புவதில்லை. திருமாவளவனை திராவிட முன்னேற்ற கழகத்தை தழுவி நிற்பது என்று அவர் முடிவெடுத்துட்டாரு.
தொடர்ந்து அரசியல் பேசுற விதம் இருக்கு.
கூத்தாடி விஜயனுடைய பேச்சை உண்மையிலே நான் ரசித்தேன். நடிகர்னு சொல்றது கூத்தாடின்னு சொல்றோம், அவ்வளவுதான். சூப்பர் ஸ்டார்னா என்ன தம்பி? உங்களுடைய தமிழ் தேசிய கொள்கை சூப்பர் ஸ்டாரா? நீங்க சூப்பர் ஸ்டார். எதுக்கு seeman தலைமை, seeman பேசுகிறான்னு ஏன் போடுறீங்க? காளியம்மாள் பேர் போடுங்க பாப்போம். கார்த்திகா அப்படி போடுங்க. இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனா சீமானுக்கு அடுத்து போட வைத்து விடுவார்கள். அவர் அரசியல்ல முறையான பயிற்சி பெற்று வரணும். இப்ப பதினைந்து ஆண்டு கால பட்டறிவு அனுபவம் சீமானுக்கு இருக்கு. பதினைந்து முறை சந்தித்தா பதினைந்து முறை வகுப்பு எடுத்திருக்கணும்ல. அப்படி நல்லா பேச போய் தானே உடனே கனிமொழி எழுந்திருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் எழுந்திருக்கிறாரு. பிரேமநாதன் இன்னைக்கு வந்து அதிகமா பேசிக்கிட்டு இருக்கு. வாயை பூட்டு போட்டு போடுவோம் நாங்க நினைச்சா. சீமானா நான் பேசுவேன், வேற யாரும் பேச விட மாட்டேன். நீ சிறைக்கு போனோம், சிறைக்கு போகாம முதலமைச்சர் கனவெல்லாம் பழிக்காது.
தமிழக வாழ்வுரிமை கட்சி அதுல நீங்க இணையறதா?
வேல்முருகன் சீமானுக்கு முன்னால் எனக்கு தம்பி. யார் யாரையோ நம்பி போய் வாழ்க்கையில இருந்தோம். பச்சை தமிழன் மண்ணின் மைந்தன் என் தம்பி வேல்முருகன் தலைமை ஏற்றுட்டு போறோம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் ஐயா viyanarasu அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கிறேன்.
அரசியல் புரிதல், அரசியல் முதிர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நல்ல ஒரு புரி புரிதல் இருக்கும்.
அதான்
அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் தான் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனா இன்னைக்கு vijay அவர்கள் சொல்றாரு திமுக கொடுக்கக்கூடிய அழுத்தத்தால் அங்க இருக்காரு அப்படின்னு. ஆனா இங்க வர திருமாவளவன் ஊடகத்துல என்ன சொன்னாருன்னா, அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு தெரியும் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றது எனக்கு தெரியுங்கிற மாதிரியான ஒரு கருத்து வைக்கிறாரு. உங்கள் பார்வையில திருமாவளவன் அவர்கள் வந்து அழுத்தத்துல இருக்காருங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கா?
அது என் தம்பி தான் அவர்.
ம்,
seeman எப்படி என் தம்பியோ அதே போல் திருமாவளவன் என் தம்பி தான். சீமானுக்கு முந்தின தம்பி. அதே போல் வேல்முருகனும் என் தம்பி தான்.
சரி,
நான் என் தம்பியை விமர்சிக்க விரும்புவதில்லை திருமாவளவனை. ஏன்னா அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்து போயிட்டார். அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்து மக்கள் கூட்டம் அந்த கூட்டம் இந்த கூட்டம் ஒன்றும் பருப்பு வேகலை. அதனால இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தழுவி நிற்பது என்று அவர் முடிவெடுத்துட்டார். அதனால இப்போ பாருங்க, அவருடைய துணை பொதுச் செயலாளர் தானே அவர்.
ஆமா, ம்,
அவர் முரணாக பேசுகிறாரு. அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாமான்னு ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை அவர் எடுக்கார். எனவே அவர் ஒரு முடிவு செய்து விட்டு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறாரு, தொடர வேண்டும் என்று விரும்புகிறார். அவங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை விரும்புது. அதனால் அந்த போக்கில் நம்ம அவர் முழுமையாக தன்னை தமிழ் தேசியவாதி அடையாளம் கட்டலை, தமிழ் தேசிய உரிமைக்காக நான் நிற்கிறேன்னு இல்லை, தமிழ் ஈழத்து விடுதலைக்கு தான் எங்களுடைய முதற்பணி என்றெல்லாம் அவர் சொல்லலை.
ஆமா.
அதனால் அது அவர் தொடர்பான விமர்சனத்துக்குள்ள நான் போக விரும்பலை.
vijay அவர்களோட அரசியல் வருகை அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் பேசிட்டோம். இப்ப அவர் தொடர்ந்து ஆ, அவர் இப்ப தொடர்ந்து அரசியல் பேசுற விதம் இருக்குல்ல, அவர் அரசியல் வருகைங்கிறது வேற, கிடைக்கும் மேடைகள்ல அவர் யாரை தாக்கி பேசுறாரு அப்படின்னு.
நம்ம கடுமையாக பேசணுமே.
அப்ப அவரோட குறிங்கிறது திமுகவா தான் இருக்கு.
இந்த அம்பேத்கருடைய அந்த தொகுப்பு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் என் தம்பி கூத்தாடி விஜயனுடைய பேச்சை உண்மையிலே நான் ரசித்தேன்.
ம். ஐயா, கூத்தாடிங்கிற ஒரு வார்த்தை தாங்க எனக்கு அது தமிழ் சொல் தான்.
தமிழ் சொல்லுதாரு தம்பி, நடிகருக்கு மாற்று பேர் கூத்தாடி, கலக்குத்தாடின்னு சொல்லுவோம்ல, அது ஒன்றும் இழிவான சொல்ல கிடையாது.
ஆமா. ஆமா.
அதை நான் இழிவான சொல்ல ப பயன்படுத்தலை. அவர் தொழில் கூத்து கூத்து கூத்தாடின்னு சொல்ல, நடிகர்னு சொல்ல கூத்தாடின்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
அது சரி, சரிங்க.
சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாமா?
அப்ப
சூப்பர் ஸ்டார்னு என்ன தம்பி? என் தம்பி seeman இதுக்கு விளக்கம் கொடுக்கணும்.
சரி.
அவரை திரையுலகில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறாரு. சார் தான் சூப்பர் ஸ்டாரு. நான் அரசியலில் நான் தான். நீங்கள் ஏன் பட்ட உங்கள் க உங்களுடைய தமிழ் தேசிய கொள்கை சூப்பர் ஸ்டாரா, நீங்கள் சூப்பர் ஸ்டாரா? என்னை முன்னிறுத்தாது, என் தத்துவத்தை முன்னிறுத்த. அப்புறம் செந்தமிழன் seeman ஒரு பேர் மட்டும் மேடையில் இருக்குது. அந்த பதாகையில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே மேடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பதாகையில் கட்சியினுடைய தலைமையில் உள்ள ஒரு பேரை எழுதுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
எதுக்கு seeman அவன் தலைமை seeman பேசுகிறான்னு ஏன் போடுறீங்க? சோரட்டியில் போட வேண்டியது, அதுலேயும் போடுறீங்க. அங்கே நாம் தமிழர் கட்சி கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மதுரை தேதி இதானே இருக்கணும். அதையும் seeman பேர மாட்டேன், அவர் பேர மாட்டேன், காளியம்மாள் பேரை போடுங்க பார்ப்போம். நீங்கள் காளியம்மாள் பேசுகிற கூட்டத்தில் அதே seeman பேர் அளவுக்கு காளியம்மாள், கார்த்திகா அப்படி போடுங்க. இசை மதிவாணன் அப்படின்னு போடு போடுவீங்களா?
இடும்பாவனம் கார்த்திக்.
இடும்பாவனம் கார்த்திக் சாட்டையும் சேர்த்துக்கிடுவோம். சாட்டை துரைமுருகன் போடுவீங்களா? அவன் போட வச்சிருவான், அது வேற செய்தி.
ம்.
இடும்பாவனம் கார்த்திக்கும் கா சாட்டை துரைமுருகனும் சீமானுக்கு அடுத்து போட வைத்து விடுவார்கள். ஆனால் இசை மதிவானால போட முடியாது, காளியம்மாளால போட வைக்க முடியாது.
முடியாது.
கார்த்திகா, கார்த்திகா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
கோவை கார்த்திகா கொண்டு நாகப்பட்டினம் நிறுத்தி ஏகப்பட்ட ஓட்டை வாங்கிட்டாங்கல்ல.
சரி, சரி.
திருவாரூரோட திருவாரூர் தொகுதியை விட நான் காளியம்மாளை விட கூடுதல் வாக்கு தப்பி ஒன்றரை லட்சம் ஓட்டு வாக்குகள் என்னமோ வாங்கினாங்க.
ம், ம்.
பேச்சாளர் பட்டியல் பிரிவு தமிழச்சி, அவங்க பேரெல்லாம் போட முடியுமா? அப்புறம் என்ன அதில் முரண்பாடு இருக்கா இல்லையா? அப்போது நான் சொல்கிறேன், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கொடிகட்டி பிறந்தவர் திரை உலகத்தில் இல்லையா? சிவாஜி கணேசனையும் தாண்டி கொடிகட்டி பிறந்தவர் அவர். வந்து அந்த காலத்து சூப்பர் ஸ்டார்னு வச்சுக்கிடுமே.
ஐயா, உங்கள் மொழியில கூத்தாடின்னு சொல்லுங்க ஐயா.
ஆ கூத்த வச்சுக்கிடுமா? அதனால என்ன?
ம்.
ஏன் எங்கள் ஐயா ஆதித்தனார் கூத்தாடி கட்சின்னு தான் போடுவார் தினத்தந்தியில்.
ம். ஐயா, நான் எனக்கு என்ன ஒரு இதுல ஒரு விஷயம்னா, இப்ப கூத்தாடிங்கிறது வந்து ஒரு அவமதிப்பான சொல் கிடையாது.
கிடையாது.
ஆனா அந்த ஒரு விஷயத்தை எதுக்கு அவர் இப்ப பட்டமா மாத்துறாங்க எல்லாருமே? ஏன் அதை சொல்றீங்க? சரி, அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு.
நான் தான் தம்பி vijay சொல்லிவிட்டேன் கூத்தாடி கூத்தாடின்னு, எல்லாரும் அதை எடுத்துக்கிட்டாங்க தம்பி.
ஆ. சரி.
இந்த வெற்றி கழகம் தொடங்கும் போதே அது வெற்றி தமிழக வெற்றின்னு போடும்போது இக்கு போடணும் தம்பி, அது வந்து புள்ளி வச்சு எழுத்து.
வெற்றி. சரி. ம்.
அந்த இல்லாமல் வெற்றி கழகம்னு போட்டாங்க. அது வெற்றி கழகம் வெற்றி கழகம் இல்லைன்னு நான் தான் சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அறிஞர்கள்ட்ட கேட்டு அதில் இக்கு போடணும்னு முடிவு பண்ணாங்க. அதனால சொன்னேன் கூத்தாடின்னு சொன்னேன், இல்லை கடைசியில் அவரே பதில் சொன்னார் மாநாட்டில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எம்ஜிஆரும் கூத்தாடி தான், அதில் என்ன சந்தேகம் இருக்குது?
இன்றைய அரசியல்ல இருக்கக்கூடிய பல பேருமே கூத்தாடி தாங்க.
ஆனால் ஆமாம், இப்போ என் தம்பி சீமானும் கூத்தாடி தான், அவர் நடிச்சிருக்காரு இல்லையா?
அனைவருமே சினிமா நடிச்சவங்க. ஆமா. திரு thirumavalavan படம் நடிச்சிருக்காரே. பர
ஆமாம், எங்கள் ஐயா ராம் ராமதாஸ் ஒரு ஒரு காட்சிக்கு அப்படி வருவார்.
ம்.
அப்படியா திருமாவளவன் ராமதாஸ் சொல்ல வேண்டியதில்லை, seeman நிறைய நடிச்சிருக்காரு.
ஐயா, அரசியல் களத்துல பல பேருமே அனைவருமே சினிமால இருந்து வந்தவங்க தாங்கய்யா.
ஆமாம் ஆமாம், திராவிட அரசியலே த திரையுலக அரசியல் தானே.
ம்.
இதை மாற்றணும்னு சிந்தித்த ஒரே தலைவன் சொல்லின் செல்வர் சம்பத் தான். தாய்மொழி தெலுங்கு மறுக்கலை. ஆனால் எம்ஜிஆருக்கு எதிராக போர்க்குரல் கொடுத்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தில். அண்ணாதுரைக்கிட்டே மோதினார்.
ம்.
இதே பாரிமுனையில் ஒரு கூட்டம் தம்பி, அந்த காலத்தில் நான் வரலாறு படித்தேன் வந்து திராவிட இயக்க வரலாறுல கூட்டம் சரியான கூட்டம். இதில் இந்த நடுவன் தொ தொடர்வண்டியில் இருக்கும் சென்ட்ரல் அந்த பகுதியில் குலக அது என்ன ஒரு இது சொல்லுவாங்கள்ல, இந்த பழைய பொருள்கள் விற்கிற இடம், மூர் மார்க்கெட்.
ஆமா. எதுங்க? மோர் மார்க்கெட்டா? ம்.
ஆ மூர் மார்க்கெட் அது அது எம்ஜிஆர் தான் கடைசியில் காலி பண்ணார்.
சரி.
அந்த மூர் மார்க்கெட்டில் சரியான கூட்டம், சம்பத்து சிறப்புரை பேசி கொண்டிருக்கிறார். மக்கள் ஆற ஓரமாக கைத்திட்டு இருக்காங்க. பேசி கொண்டிருக்கும் போது குறுக்கே இவர் வந்துட்டார். யார்? மக்கள் தலைவர் எம்ஜிஆர்.
ம்.
கூட்டம் பூரா அவர் பக்கம் திரும்பிட்டு. அதுக்கு அடுத்த நாள் அண்ணாவை சந்திச்சு இனியன் சம்பத் எழுதியிருக்கார். இனியன் சம்பத் யார் தெரியுமா உங்களுக்கு? தொலைக்காட்சியில் செய்தி வாசி போறாருன்னா தம்பி, இளங்கோவன் தம்பி கூட பிறந்தவர், காங்கிரஸ் கட்சி தலைவர் இளங்கோ இருக்காருல்ல ஈரோடு, சம்பத் மகன் இனியன் சம்பத், அவர் எனக்கு நண்பர்.
ம். சரி. ஆமா. ம்.
அவர் ஒரு தொகுப்பு எழுதியிருக்கார். அதில் எழுதியிருக்கிறாரு, கூட்டம் நடந்து கொண்டு போய் இவர் குறுக்கே வந்துட்டார், வெறுத்துட்டார் சம்பத். நல்ல பேச்சாற்றல், சொல்லின் செல்வர், அண்ணாவுக்கு நிகரானவர். அதில் தான் அப்புறம் வந்து இந்த மாதிரி திரைப்பட நடிகர்கள் வச்சோம்னா சிக்கலாயிரும், நாளைக்கு வந்து திரைப்பட நடிகர்களே அரசியலை கைப்பற்றக்கூடிய சூழல் வந்துடும், அதனால் தடுத்து நிறுத்தணும், அவங்க வேண்டியதில்லை, நாம் வந்து போராளிகளாக இருப்போம், பேச்சாளர்களாக இருப்போம்னு சொல்லி பார்த்தாரு.
ம்.
அண்ணாவே திரைப்படத்துக்கு கதைவசனம் எழுதானே, அண்ணா மறுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே தான் இப்போது. ஆனால் இன்றைக்கு எல்லா அரசியல் தலைவரும் அப்படி பார்த்தா அண்ணாமலை தான் இல்லை. அண்ணாமலை நடிச்சிருக்காரா இல்லையாது?
இல்ல.
அண்ணாமலை நடிக்கல.
அண்ணாமலை சினி சினி அதான் அண்ணாமலை அவர்கள் வந்து சினிமால தாங்க நடிக்கல.
எடப்பாடி பழனிசாமி நடிச்சிருக்காரா?
ஆனா ஊடக வெளிச்சம் அவருக்கு அதிபயங்கரமா இருக்கு.
ஆமாம், அவர் தம்பி இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி.
ஆமா.
அவர் வந்து இப்போ தமிழிசை சவுந்தரராஜன், எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், இவர் நம்ம அவர் பேர் என்ன, எல் கணேசன், இல கணேசன், இல கணேசன், இல கணேசன், எச் ராஜா, இவங்கெல்லாம் அரசியல் பண்ணாங்க.
இல கணேசன், அச்சராஜ் அச்சராஜா.
அவங்கள தாண்டி நிற்காரு இல்லையா? அந்த வகையில் அண்ணாமலை என் தம்பியா நான் சொல்கிறேன்.
ம்.
seeman மட்டும் தம்பி, எனக்கு தம்பி தான். ஏன்னா பச்சை தமிழன்.
அப்ப ஊடகத்திலையும் சினிமாலையும் பிரபல பிரபலமாகாத ஒரு
கூத்து கூத்தாடிகளுடைய கொடி தான் இன்றைக்கு பறந்து கொண்டிருக்கு.
அந்த ஒரு விதத்துல எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாதுங்க. அவரு அவரு கிடையாது.
அவர் கூத்தாடி கிடையாது, அவர் அரசியல்வாதி.
ம்.
அவர் அரசியல்வாதி. இப்போ நான் தமிழ் தேசியவாதி, எடப்பாடி பழனிசாமி எங்கள் அண்ணன் அரசியல்வாதி, அண்ணாமலை அரசியல்வாதி.
வேற யாரு?
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான் அரசியல்.
டிடிவி தினகரனும் அரசியல்வாதி, ஏற்றுக்கொள்வோமே.
சரி.
அவர்
திருமுருகன் காந்தி, வேல்முருகன் அவர்கள்லாம்?
வேல்முருகன் வேல்முருகன் கூட நடிச்சிருக்காரு, மகிழ்ச்சிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு.
ம்.
ஆனாலும் அவர் அரசியல்வாதி. அது தமிழுக்காக ஒரு படத்தை கொண்டு வந்தாங்க. அதில் தான் அந்த படத்தை எடுத்துகிட்டு தான் கலைஞருக்கு போட்டு காட்டியிருக்காங்க. தூய தமிழ் சொற்கள், பிறமொழி கலப்பில்லாமல் அந்த உரைநடைகள், வசனம்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் எடுத்துட்டு கலைஞரை கூப்பிட்டு நம்ம ஐயா தமிழின பரவல் மருத்துவர் ராமதாஸ் என் தம்பி வேல்முருகனும் கூட்டிகிட்டு போய் அந்த படத்தை காட்டிட்டு வெளியே வந்தவொடனே கேட்டாங்களாம், இவர் தமிழாக வாழக்கூடிய முத்தமிழ் அறிஞர், சூப்பர் அண்ட் பெஸ்ட்னாராம்.
ஆமா. ம். பட தமிழ் படத்தை பார்த்துட்டு
சிரிப்பு வரலையா உங்களுக்கு? தூய தமிழில் உரைநடை எழுதி, ஐயா நாங்கள் தூய தமிழுக்காக தனித்தமிழுக்காக இந்த படத்தை எடுத்துருக்கோம் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே ஊடகவியலாளர் கேட்டிருக்காங்க எப்படின்னு, சூப்பர் அண்ட் பெஸ்ட்டு. யாரு? தமிழாக வாழக்கூடியவர், முத்தமிழ் அறிஞர். அதனால் வேல்முருகன் அந்த பட்டியல் சேர்க்க முடியாது.
முத்தமிழ்லையும் அறிஞரா இருக்கிறார். ம்.
வேல்முருகன் அரசியல்வாதி, தமிழ் தேசியவாதி, களப்போராளி.
அப்ப vijay அவர்களை ஏன் சேர்க்க மாட்டேங்க? vijay அவர்களும் தமிழர் தானே?
விஜயா நான் தமிழன் இல்லைன்னு சொல்லலையே, தமிழன் இல்லை.
ம். ம்.
அது அவங்க அம்மா ஏதோ பேசுகிறாங்க, அவங்க அப்பாவும் எங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு பேசுகிற இந்த இதில் வருது.
சரி.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை.
ம். ஒரு பக்கம் அவர் தமிழராகவும் ஏத்துக்கிறார், அண்ணன் seeman அவர்கள் ஏத்துக்கிட்டாரு.
தமிழரை vijay வந்து த
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்ததுக்கு அப்புறமா தானே அவர் அரசியலுக்கு தகுதியானவராங்கிறதே நீங்க சொல்ல முடியும். இப்ப அதற்கு முன்னாடி அவர் ஒரு கூத்தாடிங்கிற டேக்கை கொடுத்து அது ஒரு நல்ல சொல் நீங்க சொல்றீங்க. ஆனா அதை வந்து ஒரு இழி சொல்லு மாதிரி கொண்டு போறாங்கல்ல.
அரசியல் அவர் படிக்கலைன்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ மக்கள் தலைவர் மாக்கோரா இருந்த எம்ஜிஆர் இருந்தார், இருபது ஆண்டு காலம் அரசியல் படித்தார்.
ஆமா.
ஆனால் அவர் போராடி சிறைக்கெல்லாம் செல்லலை. ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தன்னை இணைத்து கொண்டு, அதான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் தம்பி, நாங்கள் சிறுபிள்ளையில் எம்ஜிஆர் கட்சியா சிவாஜி கட்சியா, சிவாஜி காங்கிரஸ், காமராஜர் கட்சியா அண்ணாதுரை கட்சியான்னு கேட்க மாட்டோம், எம்ஜிஆர் கட்சியா சிவாஜி கட்சியான்னு கேட்போம்.
ஆமா.
அப்போ அந்த அரசியலோடு பின்னி பிணைந்து இரண்டரை கலந்து வளர்ந்தவர், கழகத்தை வளர்த்தவர். அதனால தான் அவர் பிரிந்த பிறகு அவருக்கு செல்வாக்கு.
ம்.
வெறும் ரசிகர்கள் மட்டும் வைத்து மக்கள் திலகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கலை. அவர் தொடங்கும்போது தலைவர்கள்லாம் எஸ்டிஎஸ், பண்ரு பண்ருட்டி ராமச்சந்திரன், கே ஏ கிருஷ்ணசாமி, மதியழகன் தம்பி கே கிருஷ்ணசாமி, சத்தியவாணி முத்து, அரசியல் தலைவர்கள் தான் முன்னிறுத்தினார். அதுக்கு அடுத்த கட்டத்தில் தான் ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்க வந்தாங்க. திருநாவுக்கரசு போன்றவங்க தான். பொன்னையன், பொன்னையன்லாம் வழக்குரைஞர், தென்மொழி அன்பர், தனித்தமிழ் இயக்கம்னு பொன்னையனுக்கு தெரியும்.
ஆமா.
காளிமுத்து இந்திய எதிர்ப்பு போர் மறவர் இல்லையா? அப்படிப்பட்டவர்களை ச சவுந்தரபாண்டியன் சவுந்தரபாண்டியன் ஏன் பொருளாளர் போட்டார்? தமிழ்நாட்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவருக்கு இன்னும் கிடையாது தெரியுமில்ல, பொதுச் செயலாளர் தான்.
ம்.
பொதுச் செயலாளருக்கு அடுத்து பொருளாளர் பொறுப்பு பட்டியல் பிரிவு தமிழன்னு எம்ஜிஆர் தான் போட்டார் சவுந்தரபாண்டியனை. ஆனால் பட்டியல் பிரிவு தமிழன்னு போடலை, அவர் தகுதி இருந்து போட்டார். அவர் வந்து நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்தவர்.
இல்லையா?
புரியுது, புரியுது.
அந்த அடிப்படையில் போட்டார். அதனால தம்பி vijay வந்து நான் தமிழன் இல்லைன்னு சொல்லலை, எனக்கு தெரியாது. தமிழனா ஏற்கனவே தம்பியாக இருக்கு.
அப்ப அவர் அரசியல் எங்கங்கய்யா படிக்கணும்?
நீங்கள் தம்பி கூத்தாடின்னு நான் சொல்கிறேன், என் தம்பின்னு தானே vijay சொல்கிறேன்.
சரி. ஆமா.
அவர் எனக்கு தெரியும், என்னையும் அவருக்கு தெரியாது, அவரை உலகம் முழுவதும் தெரியும். ஆனாலும் உரிமையோடு சொல்கிறோம் இல்லையா, அதுக்குள்ளே அந்த தமிழன்கிற அடையாளம் வருது இல்லையா? ஆனாலும் அவர் அரசியலில் முறையான பயிற்சி பெற்று வரணும். தம்பி seeman சொல்கிறார்ல, அந்த கொஞ்சி கொஞ்சி கடிக்கும் மீன்கள் அல்ல, பெரிய முதலைகள் நிறைந்தது.
ம். ஆமா.
அது உண்மை. அந்த முதலைகள் நிறைந்த அந்த அது என்னது, அகழி, அகழி முதலைகள் நிறைந்த அகழி.
ம். அகழி.
அந்த அகழிக்குள்ளே நீ குதிக்கும் போது கவனமாக குதிக்கணும். அதில் இப்போ பதினைந்து ஆண்டு கால பட்டறிவு அனுபவம் சீமானுக்கு இருக்கு. seeman செய்த மிகப்பெரிய பிழை, அரசியலில் எடுத்த உடனே வரட்டும், குதிக்கட்டும், அண்ணன் தனியாக சண்டை போடுறேன், என் பக்கத்தில் நிற்க போறாருன்னு அந்த ஒரு ஒரு பொருந்தாத ஒரு பெரிய நம்பிக்கையை விதைத்து விட்டு அடுத்த நாளே நடுசாலை அடிபட்டு செத்து போகணும்னு சொன்னார். அதான் முரண்பாடு. பதினைந்து முறை சந்தித்தா பதினைந்து முறை வகுப்படுத்திருக்கணும்ல.
ஆமா.
வகுப்படுத்து அவர் தனியாக கூட கட்சி தொடங்கட்டும், ஆனால் அதை ஒரு பக்குவப்படுத்தி பண்படுத்தி அரசியலை சொல்லி கொடுத்து வகுப்படுத்தி கட்சியை தொடங்க, தமிழ் தேசியம் பேசணும்னு சொல்லணும்ல, அதை ஏன் செய்யலைங்கிறதான். அதனால் vijay இப்போ நான் இப்போ நான் சொல்கிறேன் தம்பி, கூத்தாடின்னு பேசுனேன், விமர்சனம் பண்ணேன், வர வேண்டாம் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் தொகுப்பு நூல் வெளியிட்டு உள்ளல என் தம்பி vijay பேசுனதை உள்ளபடியாகவே நான் சுவைக்கிறேன், ரசிக்கிறேன்.
ம்.
நல்லா தான் பேசுகிறாரு, சரி பேசட்டும். அப்படி நல்லா பேச போய் தானே இங்கே இடுக்கி, எங்க திமுகவுக்கு இடுக்கி உடனே கனிமொழி எழுந்திருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் எழுந்திருக்கிறாரு.
ஆமா. நான் ஆமா.
உதயநிதி ஸ்டாலின் பயப்படுறாருல vijay பார்த்து, ஒரு தமிழனை பார்த்து உதயநிதி ஸ்டாலின் பயப்படக்கூடிய நிலை வந்துட்டுல. நான் என்ன சொல்றேன், vijay தமிழ் தேசிய தமிழ் தேசியன்னு கூட வேண்டாம் விட்டுருவோம். காவிரி சிக்கல், கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, தமிழ் ஆட்சி மொழி பயிற்று மொழி, உயர்நீதிமன்ற மொழி, இந்த சுங்கச்சாவடிகளை அகற்றுவது, பரந்தூர் வானூர்தி நிலையம், அங்கே சின்ன உடப்பு வானூர்தி நிலையம், இப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய சிக்கல்கள் இருக்குல்ல, மீனவர் சிக்கல்கள், இதெல்லாம் எடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாபெரும் புரட்சி நடைபெறாமல் வாக்கு வங்கி முடியாது தம்பி. சீமானுக்காக தான் சொல்றேன், விஜய்க்காக தான் சொல்றேன். நடிகர் விஜயகாந்தால தான் தம்பி தோற்று போயிட்டாரு.
ம்.
பத்து விழுக்காடு வாக்கு வாங்கினவர். முப்பது சட்டமன்ற உறுப்பினர் வந்தாங்களா இல்லையா? அது நான் சொன்னேன்.
ஆமா.
என் பேச்சே எங்கள் ஐயா அன்புமணி ராமதாஸ் கேட்க மாட்டேன்ட்டாரு. ஐயா கேட்டாங்க, ஐயா நீங்கள் சரியாக தான் சொல்றீங்கன்னாரு. தைலாபுரம் தோட்டத்தில் ஐயா நாம் ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம அணி மாறக்கூடாது, அதிமுக நம்மை போல எதிர்கட்சி, விமர்சனம் பண்ண முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஐயாவே சொன்னார் ஆயிரம் காரணம் இருக்குன்னு, எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கணும். ஏழு காரணங்கள் சொன்னேன். அதில் ஒரு காரணம், இந்த இடத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த கூட்டணியை நாம் கைவிட்டோம்னா அந்த இடத்த தேமுதிக பிடித்து விடும் ஐயான்னு நீ எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கேன், ஆவணம் வச்சிருக்கேன். ஐயாவே சொல்லுவார்.
விட்டமா இல்லையா? பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஐந்து பேருக்கு கீழே இறங்கிட்டோம். விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார்ல. அப்போ அவர் மக்களுக்கான, மக்கள் மீது அன்பு உள்ளவர், அவர் தெலுங்கர், அதனால நான் அவர் கூட சேரல, அவர் அரசியல் ஏற்கலை. பிரேமநாதன் இன்னைக்கு வந்து அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கு, வாயை போ பூட்டு போட்டு போடுவோம் நாங்கள் நினைச்சா. அது சீமானை பேசுகிறாலும் சரி தான், யாரை பேசுகிறாலும் சரி தான். சீமானா நான் பேசுவேன், வேற யாரையும் பேச விட மாட்டேன். நாஞ்சில் சம்பத்தை பேச விட மாட்டேன் தம்பி. சீமானை நாக்கி அவர் நாஞ்சில் சம்பத்தை என் தம்பியை பற்றி எப்படி பேசலாம்? அப்ப அந்த நிலைப்பாடு உள்ளவன். அதில் பிரேமலதை எச்சரிக்கையாக பேசணும். கடுமையான விளைவுகள் சந்திக்க. திருநெல்வேலிக்கு வந்தால் எங்கே போனாலும் நாங்கள் கருப்பு கொடி காட்டுற போராட்டம் நடத்தி போட போகிறோம். ஒன்றுமில்ல, ஏற்கனவே ஒன்றுமில்லை, அது வேற செய்தி இல்லையா? ஆனால் ஒரு மிகப்பெரிய புரட்சி எழுச்சி இந்தி எதிர்ப்பு போராட்டம் போல ஒன்று நடைபெறாவிட்டால் திராவிட முன்னேற்றக் கழக அரசு அந்த அது கலைஞருடைய தோல்விக்கு பெருந்தலைவர் காமராஜர் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அந்த சசிபெருமாள் இறந்தார் பாருங்க, அவர் பதினேழு வயது இளைஞர்.
ஆமா.
மதுவுக்கு எதிராக, சாராயக்கடை கள்ளுக்கடைக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி ஐயா செஞ்சார். ஐம்பதாயிரம் பேர் சிறைக்கு போனாங்க காங்கிரஸ் கட்சியில். ஐயா நெடுமாறன்லாம் அதில் இருந்தார், திண்டிவனம் ராமமூர்த்தி, வாழப்பாடி ராமமூர்த்தி எல்லாருமே இருந்தாங்க. செல்வ பெருந்தகை இல்லை, அவர் எங்கே இருந்தார் தெரியாது. அந்த புரட்சி தான் எம்ஜிஆருக்கு வடிகாலாக மாறி போச்சு. ஏற்கனவே ஒரு ஊழல் பேர் காமராஜரும் ஊழலுக்கு எதிராக பேசினார். ஆனால் கழகத்துக்குள்ளே இருந்தே ஒரு செல்வாக்கு பெற்ற மாமனிதர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பேசுகிறார், உடனே மக்கள்கிட்ட போச்சு. எழுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழக தோல்வி, அதிமுக வெற்றி. அதுபோல தம்பி vijay ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக சட்டப்படியான அறவழியில் போராடி பல்லாயிரக்கணக்கான பேர் vijay சிறைக்கு போனான். சிறைக்கு போகாமல் முதலமைச்சர் கனவெல்லாம் பழிக்காது. என் தம்பிக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி போராட்டங்கள் நீங்கள் ஒரு பத்தாண்டு அரசியல் முன்னெடுத்து செல்லுங்க, மக்கள் தானாக உங்களை தலைவராக இருப்பாங்க.
ம்.
seeman அதை செய்யலைன்னு தானே நான் முரண்பட்டு வெளியே இருக்கேன். பேச்சு தான் பேசுகிறத தவிர புரட்சி நான் நடத்தினேன் தூத்துக்குடியில். எவ்வளோ பெரிய சுரண்டல் பேர்வழி அனில் அகர்வாலா மூட வச்சமா இல்லையா? நான் அல்ல, ஆனால் நான் புள்ளி வச்சேன், மக்கள் கோலம் போட்டாங்க. அதையே ஏற்க மறுத்து என்னை கட்சி வெட்டி விட்டாரு.
ம். இப்ப எனக்கு இந்த நேர்காணல்ல கடைசியா ஒரு கேள்வி இருக்குங்க. என்ன அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி அதுல நீங்க இணையறதா திட்டங்கள் இருக்கா? அது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப பேசுறாங்க நிறைய.
இல்லை, நாங்கள் அதான் சொன்னால தம்பி, வேல்முருகன் சீமானுக்கு முன்னால் எனக்கு தம்பி. ரெண்டாவது தமிழ் தேசிய போராளி. அவர் அரசியல்வாதியாக இருந்தால் கூட, திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினராக இருந்தால் கூட, அது ஒரு சமூக பொருளாதார வட மாவட்ட அரசியல், பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறியவர். பாட்டாளி மக்கள் கட்சியும் அங்கே வந்து அதை எதிர்த்து களமாட வேண்டியது இருக்குது. அது மாதிரியான ஒரு சூழலில் அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அதையும் கெடுத்தவர் என் தம்பி seeman தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் ரெண்டு பேருமாவது சட்டமன்றத்துக்குள்ள போங்கன்னு கடலூரில் உங்களை வாழ்வுரிமை கட்சி ஆதரிக்க சொல்லுவோம், பண்ருட்டியில் நாம் தமிழரை ரெண்டு வேட்பாளர் மட்டும் இது பண்ணிவிட்டு நீங்கள் போங்கன்னா வேல்முருகன் தயார்னார்.
வேல்முருகன் தலைமை ஏற்க நான் தயார்னு சொன்னவர் தான் seeman. நான் பேசும்போது வேலையை பாருங்கன்ட்டார் என்னை, உங்களை யார் பேச சொன்னான்ட்டார். ஆனால் தம்பி வேல்முருகன் இறங்கி வந்தார். அண்ணா ரெண்டு தொகுதியில் நம்ம ஒருத்தர் கூட விட்டு விட்டு கொடுக்கலாம், நானும் சீமானும் போகிறோம். தேசிய தலைவர் பிரபாகரன் ப படத்தை போட்டுக்கிட்டே போகிறான் seeman சொன்ன போலனார். இவருக்கு எடுத்து விட்டார். அன்றைக்கு மட்டும் உடன்பட்டு வந்திருந்தான்னா சீமானும் சட்டமன்றத்துக்கு போயிருப்பார், வேல்முருகன் போயிருப்பார்.
ம்.
இன்னைக்கு குறைஞ்ச ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசியவாதிகள் உள்ளே இருப்பாங்க. அதை கொட்டி கவுத்த என் தம்பி seeman. அதனால தோழர் த தமிழரசனுடைய அந்த தமிழ்நாடு உரிமைக்கான அந்த போராட்டம், தமிழ்நாடு விடுதலை, அதற்கு அந்த தத்துவமும் வேல்முருகனுக்கு தெரியும்.
ஆமா.
தமிழீழ விடுதலை தத்துவமும் வேல்முருகனுக்கு தெரியும். தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு வெளியே சொல்ல முடியாத மிகப்பெரிய உதவிகளை செய்தவர் தம்பி வேல்முருகன். அவரை தாண்டிய உதவியெல்லாம் நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. இப்போ கோவை ராமகிருஷ்ணன், குளத்தூர்மணி ஐயா, பழ நெடுமாறன், அண்ணாச்சி வைகோ நெடுமாறையா தான் முதல்ல த தலைவருக்கு, அண்ணாச்சி வைகோ, நிறைய சுப்புலட்சுமி ஜெகதீசன்லாம் அதுக்காக சிறைக்கு போனாங்க. இன்னை வரைக்கும் அவங்க அரசியலில் மிளற முடியல பார்த்தீங்களா?
ஆமா.
அது அதுபோல் வேல்முருகன் வந்து நிறைய செய்திருக்கிறாரு, வழக்குகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு, ஒரு தமிழ் தேசிய புரட்சியாளரை நிற்கிறாரு. அதனால அப்படி ஒரு பேச்சு இருக்கு. இன்னும் நாங்கள் இன்னும் முடிவு செய்ய நேற்று என் தம்பியை சந்தித்து பேசினேன் ஒரு மணி நேரம் வேல்முருகனை.
சரி.
இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிற பிள்ளைகள்லாம் பேசி பேசுறதுக்கு இன்றைக்கு மாலையில் போகிறாங்க.
ம்.
ஏன்னா இது நாளைக்கு தானே வெளியிடுவீங்க, இன்றைக்கி அந்த கூட்டம் நடந்துடும்.
ஆமா.
ஒரு மீண்டும் ஒரு மெய்யான தமிழ் தேசிய அரசியல் அமைப்பை உருவாக்க முடியுமா என்கின்ற ஆய்வு கண்ணோட்டத்தில் வேல்முருகனோடு பேசுகிறோம். அவரும் வந்து எனக்கு பதவி முக்கியமான அல்லன்னா அந்த சமூக பொருளாதார சிக்கல் அரசியல் நிலைகளுக்காக எனக்கு வேறு வழி. இப்போ நானே வந்து கனிமொழி ஆதரிச்சேன்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஏன் ஆதரிக்கேன்?
ஆமா. வேற வழி இல்ல அங்க இருக்கவங்களுக்கு அப்படிங்கிற பட்சம்.
எங்கள் ஐயா எல்லை மீட்பு போராட்டத்தில் வடக்கெல்லை தெற்கெல்லை மேற்கெல்லையில் நிறைய நிலங்களை மீட்டு தாய் தமிழகத்தோடு இணைத்த எங்கள் ஐயா சிலம்பச்சொல் மாப்போசியை கட்டபொம்மனுக்கு வசனம் எழுதினார். கட்டபொம்மை யார்? தெலுங்கர். அவர் தெலுங்கர்களுக்கு எதிராக நிலைப்படுவார். சில சூழ்நிலைகள் அரசியலில் நம்ம வந்து ஆயுதம் தாங்கிய புரட்சி இல்லை, வாக்கு ஆயுதம் ஏற்றுக்கிட்ட அறிவாயுதம் ஏந்துகிற ஜனநாயக களம் இது, அறவழி போராட்டம். இதில் கொஞ்சம் வந்து நம்முடைய நம்முடைய நிலைப்பாடுகளை நிலைநிறுத்த வேண்டுமானால் அந்த அடிப்படை நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்னை நீக்கலன்னா நான் என் தம்பி கனிமொழி ஆதரிக்க போகிறேன். ரெண்டாவது கனிமொழி ஏன் ஊரில் நிற்கிது?
ம்.
என் ஊரில் அனில் அகர்வாலா தான் எனக்கு எனக்கு எதிரி. எடப்பாடி பழனிசாமி எனக்கு எதிரி இல்லை. துப்பாக்கி சூட நடத்தினாரு அவருக்கு சீமானே சொல்கிறாருல்ல, எங்கள் ஐயாவுக்கு எங்கள் சித்தப்பாவுக்கே தெரியாதுங்கிறாருல, எங்கள் சித்தப்பாவுக்கே தெரியாமல் நடந்து போச்சுன்னு seeman சொல்கிறாரு இல்லையா?
ஆமா.
அது மாதிரி சூழலில் நான் வந்து எடப்பாடி ஆதரிக்க முடியாது தமிழானா இருந்தாலும். கனிமொழி வந்து தமிழச்சி தானே இல்லையா? அதனால் ஆதரித்தேன். பின்னால் அது நான் வருத்தப்பட்டேன். அதுக்கு பிறகு கனிமொழிக்கு எதிராக கடுமை, நேருக்கு நேர் சண்டை, தொலைபேசியில் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க ஐயா.
இந்த சீமானாலும் எனக்கும் கனிமொழிக்கும் பத்து நிமிடம் தொலைபேசியில் சண்டை.
ம்.
அன்னையிலேருந்து என்கிட்ட பேசாது, நானும் பேச மாட்டேன். ஏன் நான் தூத்துக்குடி தானே தம்பி, கனிமொழி ஆதரிச்சானே தம்பி.
ம்.
அப்படி பின்னாலே போய் இந்த சாட்டை துரைமுருகனை போல அந்த வளமான வாழ்க்கையை தேடிக்கொள்ள முடியுமா முடியாதா?
முடியும் தான்.
கீதா ஜீவன் என் தங்கச்சி தம்பி. இப்போ அண்மையில் கூட தற்செயலாக தொலைபேசி போட்டேன். வானூர்தியில் ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்திருக்கு.
அந்த குழந்தை பெற்றோர்கள் என்ன செய்கிறது, வானில் பறந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? விட்டாம வானூர்தியில் இருக்கக்கூடிய எல்லோருடைய கவனமும் அந்த குழ குழந்தையின் பக்கம் திரும்பி இருக்கு. அவ்வளோ சத்தமாக அழுதுருக்கு. கீதா ஜீவன் முன்னால் இருந்த அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர், சமூக நலத்துறை, முன்னால் இருந்த அம்மாவை வாங்கி மடியில் வச்சு தாய்மொழி தமிழில் தாலாட்டு பாடியிருக்காங்க.
ம்.
தாலாட்டு பாட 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 அழுகை நின்று போச்சு, அயர்ந்த பிள்ளை தூங்கி போச்சு. ஊடகத்தில் பெரிய செய்தி. அதுக்கு போட்ட என்ன அண்ணான்னு அம்மா பாராட்டுறமான்னு ஆங்கில பள்ளி நடத்துது. அதெல்லாம் சொன்னேன். யாராவது சொல்ல முடியுமா தம்பி? எம்மா தாய்மொழி தமிழில் தாலாட்டு பாடுனீங்க, அழுது புரண்ட குழந்தை அமைதிக்கு வந்து அயர்ந்து தூங்கி விட்டது. உங்கள் தாய்மொழி தமிழ் அந்த பிள்ளையை தூங்க வைத்தது. நீங்கள் ஏமா ஆங்கில பள்ளிக்கூடம் நடத்துறீங்க?
ம். என்ன சொன்னாங்க?
அண்ணா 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 நீங்கள் எங்கேயோ வந்து தொட்டுட்டீங்களா அண்ணா, தற்செயலாக நடந்தது அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா, நான் தமிழச்சி தானே அண்ணா, நான் என்றைக்கு உங்கள் தங்கச்சியாக இருப்பேன். அந்த அளவுக்கு ஒரு அமைச்சர் இந்த நடைமேடை தமிழன்ட்டு பேசுகிறாங்க. அவங்கள தழுவி நின்னா என் வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை இந்த சாட்டை துரைமுருகன் என்ன அவன் மகிழுந்து வச்சுருக்கான், அவனை விட கூடுதலான மகிழுந்து வாங்க முடியுமா முடியாது தம்பி? உணர்வு பூர்வமாக கேட்குறேன்.
வாங்கலாங்க.
தமிழ் தமிழ்னு செத்துக்கிட்டு இருக்கேன் தம்பி, தமிழன் தமிழன் செத்துருக்கேன். இப்போ ஒரு புரட்சி நடந்துக்கு தெரியுமா? நம்ம சென்னை அப்படின்னு எழுதியிருக்காங்கல்ல, நம்மன்னு தமிழ் எழுதியிருப்பாங்க, அது தெலு தெலுங்கு சொல்லு.
ஆமா. சென்னை. சரி.
எம்ஜிஆர் வந்து நம் நாடுன்னு தான் நடித்தார். முரசொலி மாறன் படம் நம்ம நாடுன்னு நடித்தார்.
இல்ல.
நம்மங்கிறது தமிழ்லேருந்து பிரிந்து போன ஒரு தெலுங்கு தெலுங்கு சொல்லு.
ம்.
சென்னைன்னு ஆங்கிலத்தில் அடிக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் நம்ம தஞ்சாவூர், நம்ம தூத்துக்குடி, நம்ம திருநெல்வேலி. திருநெல்வேலி புரட்சி தொடங்கினேன். தொடங்கி நம்ம திருநெல்வேலி இருக்கு, எழுத்து பார்க்கலாம் நீங்க. இருந்ததை நம் நெல்லை, நம் நெல்லை நம் பெருமை என்று தமிழில் எழுத வச்சுட்டேன் தம்பி. திருநெல்வேலி சந்திப்பு புதிய பேருந்து நிலையத்தில் தொடர்வண்டி நிலையத்திலேருந்து இறங்கி பார்த்தா நம் நெல்லை நம் பெருமைன்னு படிக்கணும். பெருசாக எழுதி வச்சிருக்கேன். இப்போ மதுரையில் தொடங்கியாச்சு, திருவாரூரில் தொடங்கியாச்சு, தஞ்சாவூரில் தொடங்கியாச்சு. இந்த புரட்சியை தொடங்க வச்சிருக்கேனா இல்லையா? நடைமேடை தமிழன் இதையே முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர்கள் கொண்ட நாம் தமிழர் கட்சி ஒரே நாளில் செய்ய முடியாது. நான் ரெண்டாண்டா போராடிட்டு இருக்கேன். இதை செய்ய முடியாதா? ஒரு ஒரு நூறு பேர் கொடியை பிடிச்சி புலிக்கொடியை பிடிச்சிட்டு போய் எடியாத சொல்ல முடியுமா முடியாதா?
முடியும்.
தஞ்சாவூரில் எடுக்க இப்போ தயாராகிட்டாங்க. அது நம்ம பாட்ட ராஜராஜ சோழன் சிலைக்கு ஐயா கலைஞர் திறந்து வச்ச சிலை, அந்த சிலைக்கு பின்னாலே நம்ம தஞ்சாவூர் இருந்துச்சு. அவருடைய சதய விழா நடந்துச்சுல, உடனே போய் ஆட்சித்தலைவரை பார்த்தேன், ஆணையரை பார்த்தேன்.
ஆமா.
ஐயா எடுத்துடுற ஐயா, எடுத்துடுற ஐயா. ஏன் அவரே பெரிய ராஜராஜ சோழன், பெரிய வல்லரசு, அவர் சிலைக்கு பின்னால் போய் நம்ம த தஞ்சாவூர்னு எப்படி எழுதுனீங்க அப்படின்னு சத்தம் போட்டு வந்தேன். எடுத்துறையான்ட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் இந்த புரட்சியை இந்த எளிய தமிழை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். திருவாரூர்லேருந்து பேசுனேன். நேற்று என்னை மதுரையில் நேற்று வச்சுட்டாங்க, மனு கொடுத்துட்டாங்க, எடுக்க சொல்லிட்டோன்னு. எடுக்க சொல்கிறேன்னு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அப்போ இதை ஏன் நாம் தமிழர் கட்சி செய்ய முடியல? இந்த சிறு வேலையை கூட முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர் கொண்ட நாம் தமிழர் கட்சி கையை செய்ய முடியலைன்னா நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு நான் கேட்குறேன். செய்ய முடியுமா முடியாது தம்பி?
கன்னியாகுமரி செய்கிறாங்க.
ம்.
கன்னியாகுமரி மாவட்ட தம்பிமார்கள் அந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அது நான் தான் வழிகாட்டினேன். அது நான் தான் வழிகாட்டினேன். வழிகாட்டினதுனால நான் அந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு போனேன். அதுக்கப்புறம் தான் சீமானுக்கு எனக்கு மறுபடியும் ஒரு அன்பு மலர்ந்து, அண்ணா எனக்கு ஆதரவாக இருங்க, கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. நான் கட்சிக்கு வரமாட்டேன் தம்பி, வந்தால் மறுபடியும் என்னை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிடுவீங்க, நான் வெளியே இருந்து உங்களுக்கு ஆதரவு தரேன், விமர்சனமும் வைப்பேன், ஆதரவும் தருவேன், ஏற்பதும் மறுப்பதும் உங்கள் உரிமை, சொல்லுவது என்னுடைய கடமை.
ஆ ஆனா நான் கேட்டது இப்போ வரையும் பதிலே வரலைங்கய்யா.
எதுக்கு தம்பி?
தமிழக வாழ்வுரிமையில இணைய போறீங்களான்னு கேட்டேன். கடைசி வரையும் அறி ம்.
இல்லை, அதான் நான் சொன்னேன்ல, இல்லை பதில் நான் சொல்கிறேன். ஏன்னா அது மாதிரியான ஒரு கருத்தாடல் நடந்து கொண்டிருக்கு, பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அவர் வந்து என் தம்பி வேலு, நானே நேற்று ஒரு மணி நேரம் பேசினேன். என் தம்பி வந்து அதில் உறுதியாக இருக்கிறாரு, இறங்கி வர்றேங்கிறாரு. தேவையான சொல்லுங்க. நான் அண்ணா இப்படியே சொன்னார் தம்பி, யாரும் சொல்லுவானா தம்பி, அண்ணா சொல்கிறீங்களா நாளைக்கு நான் பதவி விலகிறாங்கிறார். சட்டமன்ற வேண்டாம் தம்பி, இடைத்தேர்தல் வர வேண்டான்ட்டு. நான் எப்படி விடை எப்படி சொல்கிறேன், நாளை நீங்கள் சொல்லுங்கன்னா நான் வேணால் நாளைக்கு விலகிறேன், நம்ம ஒரு தமிழ் தேசிய அமைப்பை கட்டமைப்போம், ஆமாம் ஒரு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் குறைஞ்சது ஒரு பத்து தூய தமிழர்கள் தமிழ் தேசியவாதிகள் சட்டமன்றத்தில் போகிறது மாதிரி ஒரு அரசியல் சூழலை உருவாக்கும் என்று உயர்ந்த இடத்துல லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கிற வேல்முருகன் இந்த நடைமேடை தமிழன்ட்ட அண்ணா சொல்லுங்கன்னாரு.
ம்.
வேண்டாம் தம்பி, இடைத்தேர்தல் வரக்கூடாது, நீங்கள் தொடர்ந்து இருங்க, நம்ம பேசுவோம், நல்ல தீர்வு காண்போம் என்று பேசிவிட்டு வந்திருக்கிறோம்.
ம்.
நூறு விழுக்காடு உடன்பாடு வந்தால் தமிழன் தானே, பச்சை தமிழன் தானே, புரட்சியாளன் தானே, தமிழ் தேசியம் தானே, தமிழீழத்துக்காக தன்னை அர்ப்பணித்தவர் தானே, இல்லையா?
ம்.
அவருக்கு குடும்பமே இல்லை தம்பி, தெரியுமா உங்களுக்கு?
சரிங்க ஐயா.
எங்கள் ஐயா அன்புமணி ராமதாஸ் இருக்கிறது போல என் தம்பி வேல்முருகன் குடும்பம் இல்லை, தனி மனிதனாக இருக்கிறாரு. அவரை நம்பி ஏன் நாங்கள் போகக்கூடாது? யார் யாரையோ நம்பி போய் வாழ்க்கை இழந்தோம். ஆக சரி அப்படியே போனாலும் போயிட்டு போது பச்சை தமிழன் மண்ணின் மைந்தன் என் தம்பி வேல்முருகன் தலைமை ஏற்றுட்டு போகிறோம். முடிவு பண்ணலை, பேசி கொண்டிருக்கிறோம்.
போகலாம்.
அப்படி ஒரு கருத்தியல் நிலவுகிறது. அது அதிகாரப்பூர்வமாக வேல்முருகனே கூடிய விரைவில் அறிவிப்பார்.
சரிங்க ஐயா. பயணத்திற்கு வாழ்த்துக்கள். காத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லும்.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.
நன்றிங்க ஐயா.